குளிக்கணுமா?
வணக்கம் வணக்கம்.
ம்.
இன்னைக்கு புதன்கிழமை காலை நேர வணக்கம்.
ம். இன்னைக்கு தான் வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன்.
ம்.
ரெண்டு நாளாக ஏன் ரெண்டு மூணு நாளாக ஏன் வீடியோ இல்லைன்னா, நாங்கள் வீட்டுக்கெல்லாம் Paint இது Paint அடித்தோம். White Paint தான் அடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க.
வீடு ஃபுல்லாக வந்து கல்யாணத்துக்காக வேண்டி Paint அடித்தோம்.
ஆ, எல்லா இடத்துலையுமே அடிச்சு.
White கலர் Paint எல்லா இடத்துக்கும்.
ம்.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வீடியோ எடுக்கல.
ஓ.
வே Paint அடிக்க ஆறு ஆள் வந்துருந்தாங்க. மூணு மூணு ஆறு ஆள். ரெண்டு நாள் ரெண்டு நாள் சம்பளம் எண்ணூறுரூவா அவங்களுக்கு.
ம் ம் ம். ஓ, அது ஏன் மேம் உள்ள White Paint அடிச்சிருக்கீங்க?
White Paint தான் நல்லா இருக்கு.
ம்.
அதை மட்டும் எனக்கு கலர் பிடிக்கல,
ஓ.
அதனால தான் White கொடுத்தேன்.
ம். ஏன் மனசு வெண்மையாக இருக்கணும்னா?
அப்படி இல்லை,
ம்.
இது கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும் கலர் Paint.
ம்.
இது White.
ம்.
இது இப்போ நம்ம வீடு கட்டும் போது அடித்தது அந்த White நல்லா தானே இருந்துச்சு இவ்வளவு நாளைக்கு.
ம். ம். ம்.
அதனால தான்.
ம். பெயிண்ட்லேயே White விற்கிதா?
ஆமாம்,
ம். எவ்வளோ லிட்ரு வாங்குனீங்க?
திக்கு கலர் வயலுக்கெல்லாம் அடிக்க கூடாதான்.
ம். எவ்வளோ லிட்ரு மம்மி வாங்குனீங்க?
இந்த இருபது இருபது நாற்பது லிட்டர் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். எல்லாத்துக்கும் அடிக்கிறதுக்கா?
எல்லாத்துக்கும் அடிக்க நாற்பது லிட்டர் வாங்கணும்.
ம்.
நாற்பது லிட்டர் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நாற்பது லிட்டர் ஆறு பேர் ஆள்.
ம். எது நேற்று முந்தா நேற்று அடிச்சிங்களா?
ஆமாம்,
ஆ.
அவங்க சும்மா ஒரு ரெண்டு ஆள் அடிக்கலாம். அவங்க அப்படியே ஆள் சேர்த்துக்கிறாங்க.
ம்.
எல்லாம் அநியாயம் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்காரங்க.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு எண்ணூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு போறாங்க.
ம்.
அப்படித்தான் நடக்குது.
ஓ, கேட்டால் டயத்தை கேட்காதீங்க, டயத்தை கேட்காதீங்க, டயத்தை கேட்காதீங்க.
கேட்டா டயத்தை கேட்காதீங்க, நாங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துட்டோம்னா ஆறு பேர் வந்தா முடிச்சு கொடுக்காம என்ன?
ம்.
எங்களுக்கு தான் பத்து ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு.
வேலை நேரம்னா எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம் பார்க்க மாட்டேங்கிறேன்.
ஆமா, இந்த வேலையெல்லாம் ரொம்ப அநியாயம் பண்றாங்க.
வர்றோம், முடிக்கிறோம், போகிறோம் அப்படின்னு.
கொத்தனாரு, பெயிண்டரு, இவங்கெல்லாம் ரொம்ப அநியாயம் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஓ.
சம்பளம் மட்டும் அவங்க யூனியன்ல சொல்றது கூட்டிக்கிறாங்க, வேலை நேரத்தை குறைச்சிக்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
ரொம்ப அநியாயம் பண்றாங்க. டாக்டர் கூட இப்படி எல்லாம் பண்றது இல்லை.
ம்.
இவங்க பண்றது இருக்கே, கடைசி டாக்டர் உயிரை காப்பாத்துறதுக்கு அப்ப இது கேட்டா ஏ இவரு கேட்கிறாரு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பெரிய கெட்டிக்காரத்தனம் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமாம்.
டாக்டர் இல்லாத படிச்சுக்கிட்டு அவங்க முதல்ல போட்டு படிச்சுக்கிட்டு வராங்க.
ம்.
இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு.
இவங்க என்ன?
பெயிண்டரு, கொத்தனாரு,
ஆ. ஆ.
இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு.
இதில் வேறு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் பாரு, அவருக்கு இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி நேற்று ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் எனக்கு இதுவே.
ஆமா ஆமா
ஏன்டா நீ மட்டும் உன் சம்பளத்தில் குறைச்சிக்கனா குறைச்சிக்குவியா?
ஆமா, நான் அதான் சொன்னேன், நீங்க மட்டும் இப்படி வேலை பார்த்துட்டு போறீங்க.
ஆ, அடுத்தவங்களுக்கு இந்த காசும் எல்லார்ட்டும் காசு தானே, அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்.
ஆமா, அடுத்தவங்க இழிச்சுவாயா இருக்கணும், இவங்க கெட்டிக்காரத்தனமா இருக்கணும்.
ம். பருப்பு ஏற்றிருக்கோங்க. இன்னைக்கு என்னென்ன சமையல் பண்ணலான்னு இருக்கீங்க?
அதுக்கு தகுந்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. என்ன சௌகரியமா இருக்காங்க?
ம்.
என்ன ரோட்ல தான் அலைகிறாங்க பிச்சை எடுக்கிற மாதிரி.
ம். ம்.
சம்பளம் வாங்குறாங்க, இவ்வளவு வாங்கி என்ன சௌகரியமா இருக்கீங்க?
ம்.
பிச்சை எடுக்கிற மாதிரி தான் அலைகிறாங்க.
ஆமாம். இன்னைக்கு சமையல் மம்மி?
இன்னைக்கு சமையல் கருணக்கிழங்கு குழம்பு, சொரக்காய் கூட்டு.
ம். ம்.
இன்னைக்கு பச்சரிசி சோறு தான் வடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எத்துவாதசி பச்சரிசி சோறு வடிச்சு இது அகத்திக்கீரை சமைக்கணும்.
ம். ம்.
அகத்திக்கீரை நாங்கள் நேற்று வாங்கலை, ஏகாதசி அன்னைக்கு நேற்று கோயிலுக்கு போனோம், ஆனால் வாங்கலை, வரையில வாங்கிட்டு வரல.
ம். நேற்று எந்த கோயிலுக்கு போனீங்க?
நேற்று பெருமாள் கோயிலுக்கு.
நேற்றுக்கு என்னது?
நேற்று ஏகாதசி சார், வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசி.
ஆமாம், அதுக்கு சொர்க்கவாசலுக்குள்ள நுழையணும்.
அப்படின்னா வைகுண்ட ஏகாதசினா என்ன? ஆ, வைகுண்ட ஏகாதசினா என்னம்மா?
வைகுண்ட ஏகாதசினா வருஷத்துல ஒரு நாள் வர்ற ஏகாதசி, பெரிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி.
ஆ, அதுக்கு ஏன் சொர்க்காசில் நுழையணும்?
அதுக்குள்ள சொர்க்கவாசலுக்குள்ள போயிட்டு வந்தா நமக்கு நல்லது,
ம்.
நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஓ, எத்தனை மணிக்கு போனீங்க நேற்று கோயிலுக்கு?
நேற்று கோயிலுக்கு நாங்கள் ஆறரைக்கெல்லாம் போயிட்டு அங்கே சொர்க்கவாசல் திறக்க லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். எத்தனை மணி ஆச்சு? அவங்க ஏழு மணி.
திறந்தது ஏழு மணிக்கு தான் திறந்தாங்க. இவன் அதுக்குள்ளேயும் இதுக்கு போகணுன்ட்டேன்.
ம். ம்.
அப்புறம் நாங்கள் அவதி விதியாக ஓடியாந்தோம், சீக்கிரமாக சாமியை கும்பிட்டு ஓடியாந்தோம்.
ம்.
அர்ச்சனை பண்ணிட்டு, அர்ச்சனை வேறு பண்ணணும் தேங்காயை அர்ச்சனை பண்ணிட்டு ஓடியாந்தோம்.
ம். ஆ. ம். ம். ஓ. அ
அப்புறம் வந்து தோசை ஊற்றி சாம்பார் முன்னாடியே வச்சுட்டு போயிட்டேன்.
ம்.
வந்து தோசை ஊற்றி மூணு தோசை நாலு தோசையை தான் அவனுக்கு கட்டி கொடுத்து விட்டேன்.
ம். ம். நீங்கள் என்ன பண்ணி சாப்பிட்டீங்க?
நானும் தோசை தான், காலையில் தோசை, மத்தியானம் தோசை, நைட்டு தோசை.
ம். ரவா உப்புமா கிட்டிக்கலையா?
நைட்டு உப்புமா கிண்டுனேன், ரவை உப்புமாலாம் கிண்டலை.
ம்.
நான் ஒரு ஆளுக்கு கிண்டி என்னன்றது, எதுவுமே ஆள் பேர் இருந்ததே
ம். அந்த இனிப்பு செய்கிறது, அந்த இனிப்பு செய்வீங்களே அது?
அதுவும் செய்யலை நேற்று. அந்த இருக்கு அவெல்லாம்.
ம். ஓ, ஏன் நீங்கள் கொஞ்சோண்டா கிண்டி சாப்பிட வேண்டியதானே?
நாம ஒரு ஆளுக்காக மெனக்கிட்டதெல்லாம் கிண்டியெல்லாம் சாப்பிட முடியாது.
ம். ம்.
நம்மளே அல்சர் பேஷண்ட்டு.
ம்.
நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஏ இதுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போனீங்களா என்ன எது?
ம். ஸ்ரீரங்கம், திருமயம் எல்லாம் கூட்டமாக இருக்கும்.
ஸ்ரீரங்கம்லாம் சூப்பராக இருந்திருக்கும்.
ம். அதெல்லாம் பெரிய சகாசம் மம்மி.
ஆமாம், அங்கேயெல்லாம் கியூ இங்கே வரைக்கும் நின்றுருக்கும்.
ம். நம்ம திருப்பதியில் ஒரு தடவை அப்படி தானே மம்மி கியூவில் நின்னோம்.
ஆமாம், இப்பயுமே போய் நிற்க தேவைணுமா திருப்பதிக்கு போனால்?
எவ்வளோ தூரம் கியூவில் நின்னோம், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து அங்கே. திருப்பதிலையா அடைச்சி அடைச்சி விடுவாங்க.
ஆமாம்,
மனுஷனை மனுஷனாவே பார்க்க மாட்டான்.
ஆனால் நல்லா காத்தோட்டமாக இருக்குமா, எல்லாம் சௌரியமாக இருக்குமா, நிற்கிறது தான் நிற்கணுமா?
ம். நம்ம சமயபுரத்தில் நின்னதே கதறி போயிட்டோம்ல. ஆஹா, என்னடா இவ்வளோ தூரம் வந்து உள்ளே வேற மாட்டிக்கிட்டேன், வெளியே வேற போக முடியலை.
ஆமாம்
இது வருஷத்தில் ஒருக்கா வரும் மீன் ஏகாதசி.
ஆமாம், ஏகாதசி. ஆமாம், இந்த ஏகாதசி வருஷத்தில் ஒருக்கா வரும்.
ம். அடுத்த நாள் வந்து துவாதசியா?
ஆமாம், அடுத்த நாள் துவாதசி. இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நெல்லிக்காய் அந்த கருணக்கிழங்கு குழம்பு வச்சு நெல்லிக்காய் அதில் போட்டு குழம்புல கொஞ்சம் ஒரு ஒரு காய் ஒரு சாத்திரத்துக்கு.
அதுக்கு என்ன பண்ண பண்ணோம்? ம். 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 ம்.
அப்புறம் வந்து இது அது என்ன அகத்திக்கீரை ம பொரியல் பண்ணி அப்பளம் பொரிச்சு பருப்பு மசிச்சு சாப்பிடுவாங்க.
ம். ஓ, அகத்திக்கீரை எதுக்கு கசக்குமா?
அகத்திக்கீரையா?
ம்.
இல்லை, வயிற்றுக்கு நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் அகத்திக்கீரை.
ஓ, அது எதுக்காக தெரியுமா சேர்க்குறாங்க அப்ப?
ம் நேற்று விரதமா இருந்திருப்பாங்க நிறைய பேர்.
பச்சரிசி சாப்பிட்றனால.
நேற்று வந்து சாப்பிடாம விரதமா இருந்திருப்பாங்க.
ம்.
என்ன ஏகாதசி விரதம் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது சேரணுங்கிறதுக்காக வேண்டிட்டு அகத்திக்கீரை இன்னைக்கு அதை பிரேக் பண்றதுக்கு அகத்திக்கீரை, பட்னியே இருந்துட்டு பிரேக் பண்றதுக்கு அகத்திக்கீரை.
ம். ஆ. ம். அதுக்காக தான். ஆ, அதுக்காக தான் வச்சுருப்பா.
ஆமா
அந்த காலத்தில் எது எது சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே ஒன்று.
ஆமா, சாஸ்திரம் தான் அதெல்லாம். ஏதோ உடம்புக்கு நல்லதுக்கு தான் அவங்க செஞ்சிருக்காங்க.
ம். ஒன்று இன்னொன்றுக்கு தொடர்புடையது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், காய் நறுக்கிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். காய் நறுக்கிட்டே அங்கே பேசலாம் வாங்க.
காய் நறுக்க வந்துட்டோம் கைஸ். இங்கே பாருங்கள், தக்காளி நறுக்கிக்கிட்டு இருக்கோம். தக்காளி நாலு எடுத்திருக்கோம், பூண்டு ஒன்று எடுத்திருக்கோம், ரெண்டு எடுத்திருக்கோம், சொரக்காய் எடுத்திருக்கோம்.
வெங்காயம்
அந்த காய் தான் கூட்டு வைக்க போகிறோம் மாமி.
இனிமேல் பனி குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
என்ன
ம். அது எப்படி மம்மி தெரியும்?
இனிமேல் வேர்த்து ஊற்று வீட்டுக்குள்ளே வர முடியாது.
ஆ, அது எப்படி மம்மி தெரியுது பனி குறையுதுன்னு?
இந்த பனி குறையுது, அதனால நமக்கு அப்படி ஒன்றும் குளிர்லையே. நான் போகிற போர்த்திக்காம தானே படுத்திருந்தேன்.
ம். ம்.
நேற்று பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பெட்ஷீட்டும் பெட்ஷீட்டு இந்த கால் மிதிக்கிற மிதியடி எல்லாம் துவைச்சி போட்டேன்.
ம்.
Paint எல்லாம் சோப்புத்தூளுக்குள்ளே நினச்சி துவைச்சி போட்டேன்.
ம். ஓ.
சோஃபா செட்லாம் இடம் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இடம் மாற்றி போட்டிருக்கோம்.
ஏற்கனவே இருந்தது வேறு டைரக்ஷனில் இருந்துச்சு, இப்போ வேறு டைரக்ஷன் போட்டிருக்கோம்.
ஆமாம், இப்போ வேறு டைரெக்ஷனில். இப்போ டிவி பெரிய டிவி சூடு வாங்கிட்டோம்.
ம்.
அதை இன்னைக்கு ஃபிட் பண்ண வாரம்னாங்க.
ஓ.
இன்னைக்கு இன்சுலேஷன் பண்ண வாரம்னாங்க.
ம். எவ்வளோ இன்ச்சு டிவி வாங்கியிருக்கீங்க?
ஐம்பது ஐம்பது இன்ச்சு
ஆ, ஐம்பது இன்ச்சு டிவி வாங்கியிருக்கோங்க.
ஐம்பது இன்ச்சு டிவி
எவ்வளோ மம்மி வந்துச்சு?
முப்பதாயிரத்துக்கிட்ட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம் என்ன பிராண்டு?
எல்ஜி தான். எல்ஜியிலே வேற என்ன? ஆனால் எல்ஜினே போடலையேடா அதில்.
என்ன அது எல்லாமே இதுதான் சொல்லியிருக்காங்க, இம்போர்ட்டட்.
ஓ, எல்ஜின்னு அப்புறம் எதுக்கு சொன்னேன்?
ம் அதில் போட்டிருக்குன்னு சொன்னானே.
போட்டிருக்க?
இல்லையே, ஓப்பன் பண்ணால் தானே தெரியும்.
ஓப்பன் பண்ணாதான் தெரியுமா?
ம் நாங்கள் இன்னும் பாக்ஸ் அப்படியே தான் வச்சுருக்கோம்.
ம்
இன்ஸ்டலேஷன் பண்ண வரையில அவங்களே ஓப்பன் பண்ணட்டும்னு விட்டுட்டோம் கைஸ்.
ஆமாம், நம்ம ஓப்பன் பண்ணால் அவன் கொண்டாந்தது அங்கே வரைக்கும் பார்சல் சர்வீஸில் வந்துச்சான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்கிட்டு கொண்டாந்து டூ வீலரில் பல்சரில் வச்சு கொண்டாந்துருக்கேன்.
ஐயா, இவ்வளோ பெரிய டிவி, இவ்வளோ பெரிய மண் டிவி.
அவன் எப்படி இருக்கும்னு தெரியல வண்டி கொண்டாந்துட்டு என்கிட்ட அறநூற்றம்பது ரூபா கொடுங்க கொடுங்கன்னு கத்துறேன்.
ம்
ஏண்டா என்னடா இவ்வளோ பெரிய ஜாமானை இது வரைக்கும் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கியிருக்கோம், டிம்பர் லாரியில் தான் வரோம்.
ம்
இவன் என்னடா இப்படி கொண்டாந்து வச்சுக்கிட்டு கத்துறானேன்னு பார்த்தேன். நான் இப்போ தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம் இல்லை, எனக்கு எனக்கு முந்தா நேற்று காலையில் ஃபோன் பண்ணாங்க.
கேட்டுதானே. ஆ ஆ
சார் உங்களுக்கு அரிமளத்துக்கு டிவி வந்திருக்கு சார்னாங்க. சரி வந்திருக்குன்னா கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
லாரி சர்வீஸ்லேருந்து பேசுகிறோம் சார் அப்படின்னாங்க. சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சார் Arimalam கூத்தாந்தருன்னு போட்டிருக்கேன், அந்த கூத்தாந்தருக்குள்ளெல்லாம் வண்டி வராது சார்னாங்க.
ம்
எப்படிங்க வண்டி வராதுன்னு சொல்கிறீங்க, ரோடெல்லாம் போட்டிருக்கு, எல்லா இடமும் ரோடு இருக்குது, ரோடு இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அங்கிட்டலாம் வராது சார், திருமால்கிட்ட வந்து வாங்கிக்கிங்க சார், அப்படி இல்லைன்னா பெட்ரோல் பங்கிட்ட வந்து வாங்கிக்கிங்க சார்னே.
ம் ம் ம்
அங்கே வந்து வாங்குறதுக்கு எதுக்கு நாங்கள் அதுக்கு அட்ரஸ் எதுக்கு போட்டுவிட்றோம், பெட்ரோல் பங்குனே போட்டுடலாம்ல நாங்கள் அட்ரஸ்ன்னு கேட்டேன்.
ஆமாம்.
சரி சார் வைங்க சார்னு சொல்லிட்டேன்.
ம்
சரின்னு வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங் ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் யார்கிட்டையோ ஒரு பயல்கிட்ட பார்த்து கொடுத்து விட்ருக்கேன் போல்.
ஆமாம்
அந்த பையன் டூ வீலரில் வச்சு நான் கொண்டே கொடுத்துட்றேன், அறநூறுரூவா ஆ வாங்கிக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம். ஏன்னா அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கிறேன் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கேன். ம்
ஏன்டா விளக்கண்ணாங்களா?
ஆமாம், காசு அப்படி அப்படி கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இருக்கவங்க எல்லாரும் அவங்க கேட்ட கேட்ட உடனே கொடுக்கறனாலதான் இப்படியெல்லாம் ஐடியா பண்ணுறாங்க.
ம் ம்
மக்கள் கொஞ்சம் உஷாராக கொடுக்காம இருந்தாதான் அவங்க கொஞ்சம் அடங்குவாங்க.
ம்
கேட்ட கேட்ட இடத்துல இப்படி இப்போ பெயிண்டர் எந்த அளவுக்குலாம் பண்ணுறாங்கன்னா எல்லாரும் இப்படி வேலைக்கு கூப்பிட்டு இப்படி பண்ணுற ஒத்துக்கிறதுனால தான் அவங்க பண்ணுறாங்க.
ம் ஆமாம்.
அவங்க புதுசாக நம்மள்ட்ட ஒன்றும் பண்ணலை, எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தான் நம்ம வீட்லேயும் பண்ணுறாங்க.
ம் ம்
ரொம்ப அநியாயமாக போயிட்டு இருக்கு. பெயிண்டர்லாம் அநியாயம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் உங்களுக்கு கொத்தனார் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மம்மி.
ஆமாம், கண்ணை நேரங்காலம் பார்க்காம அடிப்பேன்.
ரெண்டு மணியோட அவங்க அடிப்பேன். அதனால தான் நம்ம அவனை மென்ஷன் பண்ணி சொன்னது.
ஆமாம், அவனை அவன் வேலை ரெண்டு நாளில் முடிச்சு கொடுக்கணும்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அடிச்சுட்டு தான் போவேன்.
ம்
இப்படி இவங்கள மாதிரிலாம் கை கழுவ மாட்டேன் ரெண்டரை மணியோடலாம்.
கொஞ்சம் கூட இவ்வளோ எட்டு மணி நேரத்துக்கு சம்பளம் வாங்குறமே, சம்பளம் அவன் இப்படி கொடுப்பானா?
மனசாட்சி இல்லாமல் பண்ணுறாங்க.
ம். நான் யாராக இருந்தாலும் இப்படி தான் கேட்குறது இப்போ. சரி, எனக்கு மட்டும் இல்லைப்பா இது. நீ இப்போ நான் உங்கள் வீட்டில் வந்து வேலை பார்த்து, நான் இப்போ அவன் வீட்டில் போய் வேலை பார்த்து, நான் பன்னெண்டு மணியோட கையை கிளப்பிட்டு கிளம்பியிருந்தா அவன் இந்த சம்பளம் தருவானா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை, யோசிச்சு பாருங்க.
இத்தினூண்டு வீடுக்குள்ள நாலு பேர் மூணு பேர் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
அப்போ நாலு பேர் ஒரு செவத்தை தடவுனாவே முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
என்ன அவங்க வலிக்காம வேலை பார்க்குறாங்க.
ம்.
நம்ம வீட்டுக்காரர் தான் வருத்திக்கிட்டு வேலை பார்க்குறோம்.
ம். ஆமாம்.
அவங்க Paint அடிக்கிறேங்கிற பேரில் வே வலிக்காம வேலையும் பார்க்குறாங்க, காசும் ஆகி போயிடுது, பொழப்புக்கு டைம், அவங்க உடம்புக்கு எக்ஸசைஸ் ஆயிடுது.
ம். ம். ம்.
ரொம்ப வலிச்செல்லாம் வேலை பார்க்கல இவனும்.
ஆமாம், அன்னைக்கே அவங்க அந்த ரெண்டு ரூமாக அடிச்சுக்கிட்டு இருக்கையிலே நம்ம பாவம் எவ்வளோ தூரம் கிச்சனில் இருந்து அவ்வளோ பொருளையும் எடுத்து கொண்டாந்து வெளியே வச்சு.
ஆமாம், நம்ம நாங்கள் கிச்சனில் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் பண்ணோம்.
ஆ. சொல்கிறேன், கிச்சனை வேணால் நாளைக்கு அடிச்சுக்கோமேன்னு. ஏய், நாளைக்கெல்லாம் அடிக்கிறதில்ல, இன்னைக்கு காசு கொடுக்குறேன், இன்றைக்கே நீ அடிச்சு விடுன்னு சொல்லிட்டு கிச்சனில் இருந்த பொருள் அவ்வளோ பொருளையும் எடுத்து வெளியே வச்சான்.
ஆமாம், அதுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு மறுநாள் பன்னெண்டரை மணியோட போயிட்டாங்க ஃப்ரெண்ட்.
ம்.
மறுநாள் பன்னெண்டரை மணியோட போயிட்டாங்க.
ஓ.
ரொம்ப அநியாயமா இருக்கு உலகம், ரொம்ப இதுவா. அதாவது இந்த மாதிரி ஆளுங்க தான் ரொம்ப அநியாயம் பண்றாங்க.
ம்.
கடைசி டாக்டர் ஆ
இல்லை மாமி, இப்போ அவங்க வந்து அவங்க தான் நிறைய லாஸ். அவங்க வந்து யோசிக்கலை.
ஆ
அவங்க இப்போ எப்படின்னா, இன்னைக்கு கிடைச்ச இடத்துல அடிச்சுட்டு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து அவன் வந்து ரெண்டு நாளும் கரெக்டாக வேலை பார்த்துருந்தான்னா, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வெளியே இருக்கிற வேலையை அவன்கிட்ட மட்டும்தான் கொடுத்துருப்போம்.
ம் கொடுத்துருப்போம்.
இப்போ அவனுக்கு இன்னொரு நாலு நாள் சம்பளம் கூட வந்திருக்கும்.
ம் ம்.
யோசிச்சு பாருங்க. இப்போ கரெக்டாக காலையில் ஏழு மணிக்கு வந்து,
ஆனா அவங்களுக்கு எங்கிட்ட வேலை கிடைச்சு போயிருது.
இல்லை அது ஓகே. இப்போ நம்மள்ட்டே மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு சொல்கிறேன், ஒரு இடத்துல மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன்.
ம் ம் ம்
காலையில் உங்கள்கிட்ட ஏழு மணிக்கு வந்து உங்கள்கிட்ட திருப்தியாக நடந்துக்கிட்டு, ஈவினிங் நீங்கள் எத்தனை மணிக்கு சொல்கிறீங்களோ, நாலு மணியோ மூணு மணிக்கோ அத்தனை மணிக்கு போய் சொல்கிற இடத்துல கரெக்டாக நீட்டாக அடித்து கொடுத்து, என்ன இந்த மாதிரி கரெக்டாக பண்ணியிருந்தான்னா நம்மளுக்கு அடுத்த வாட்டி என்ன தோணும், வெளியே அடிக்கிறதுக்கு அவரையே கூப்பிடுவோம்பா அப்படின்னு தானே தோணும் ஒரு மனசு.
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமா
அன்னைக்கே நல்லா அடித்து கொடுத்தாருப்பா, அவரையே கூப்பிடுவோம்பா, கம்மி ரேட்டு வேறு, காசையும் கம்மி பண்ணிக்கிட்டு வேணும் வேலை வேணுங்கிறதுக்காக அந்த மாதிரி அவங்களும் தோதுபடி பண்ணாங்கன்னா நம்மளும் வந்து வெளியே நாலு நாள் இருக்குப்பா, சரி அவரையே கூப்பிடுங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அடிப்போம்.
ஆமா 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 ஆமா
இப்போ நம்மளுக்கு என்ன மம்மி தோணும், அநியாயம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படி.
ஆமா. ரொம்ப அநியாயம் பண்றாங்க பெயிண்டர்லாம்.
ஆ, அப்படி இருக்கையில நம்மளுக்கு அவருக்கு திரும்ப கூப்பிட தோணுமா?
ம்.
நம்மளும் மனுஷன் தானே மம்மி.
ஆமா,
நம்மளுக்கு எது நியாயம்னு படுதோ அதுதானே நம்ம செய்யணும்.
ரொம்ப அநியாயம் பண்ற ஒரே தொழில் கொத்தனாரு, பெயிண்டரு, இந்த மாதிரி தினக்கூலிக்கு வேலை பார்க்குறவங்க தான் அநியாயம் பண்ணிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போறாங்க.
ம். ம். ம்.
அவங்க யாராச்சும் கேட்டால் டாக்டர் எல்லாம் கூட உயிரை காப்பாற்றிட்டு பணம் கேட்குறாங்க. அவங்க என்ன அவங்களுக்கா பண்றாங்க?
ம்.
அவங்க ரிஸ்கான ஆப்ரேஷன் பண்றாங்க, அதுக்கு தான் அந்த காசு கேட்கத்தானே சொல்லுவாங்க.
ம். ம்.
அது கூட எவ்வளோ ரிஸ்கான ஆப்ரேஷனாக இருந்தாலும் அவ்வளோதெல்லாம் கேட்கறது இல்லை.
ஆ.
இவங்க அநியாயம் பண்ணுறாங்க. கேட்டால் டாக்டர்கள்ட்ட கொடுக்குறீல்ல அப்படிம்பாங்க.
ம். அதனால தான் பாதி நாள் வேலை இல்லாமல் திரியிறாங்க.
எங்கே வேலை இல்லாமல் திரியிறாங்க? இந்த வேற எங்கேயோ போயிட்டேன் இருக்கேன்.
ம். சொன்னானா?
ம், அப்படித்தான் இருக்கு. வேற எங்கேயோ வேலைக்கு தான் போயிருக்கேன்.
ம். இல்லை, அவங்களுக்கும் பாதி நாள் தான் வேலை இருக்கும், பாதி நாள் வேலை இருக்காது.
ஓ, அந்த பாதி நாள் இப்படி தேத்திக்கிறாங்க.
மோஸ்ட்லி. ம். இப்படி தேத்தி வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் அக்கிரமம், அவங்க பண்ணுறதே பாவம்.
கொத்தனார்லாம் அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாம்
நான்லாம் மூணு நாள் வேலைக்கு போனேன்னா போதும்டா அப்படின்றேன்.
ஆமாம்.
எப்படிடா அதுலேயே காசு சேர்த்திக்க வேண்டாம் மீதி.
எண்ணூறுரூவா சம்பளம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஒரு பெயிண்டருக்கு எண்ணூறுரூவா சம்பளம். அவன் ரெண்டு மணி நேரம் தான் வேலை பார்க்குறேன். வாரது ஒம்போதரைக்கு தான் வரேன் காலையில்.
ம்.
ஒம்போதரைக்கு வந்து பன்னெண்டரைக்கெல்லாம் கையை கழுவிடுறாங்க.
ம். ம்.
இதுக்கு எத்தனை எண்ணூறுரூவா சம்பளம் எவன் கொடுப்பேன்?
ம்.
மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக பார்க்குறாங்க, பேசிக்கிட்டு ஜாலியாக பார்க்குறாங்க.
ஆமாம். பேசிக்கிட்டு.
ஒன்றும் வருத்திக்கிட்டுலாம் பார்க்கல, ஜாலியாக பார்க்குறாங்க.
ம்.
இதுக்கு இவ்வளவு சம்பளம்?
ம்.
அநியாயமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்களா, இல்லை நமக்கு மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல.
ம்.
என்ன
ம். ம். மற்ற ஓரளவு படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, படிச்சுட்டு பண்ணுறவங்க கூட கொஞ்சம் டீசெண்டாக நியாயமாக பண்ணுறாங்க.
நியாயமாக பார்க்குறாங்க, படிச்சுட்டு பார்க்குறவங்களாம்.
இப்போ டாக்டர்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் ஃபீஸே வாங்குறாரு ஒரு கன்சல்டன்ட்.
ஆமாம் ஆமாம், ஃபீஸு. ஆமாம், அவர் பொழுதன்னைக்கு உட்காந்துக்கிட்டே இருக்காரு பாவம்.
ம்.
சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இதில் கிளினிக்கில் உட்காந்து பார்க்குறாரு.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க?
ஆமாம்.
ரொம்ப அநியாயமாக இருக்குது. இந்த இன்சுலேஷன் பண்ணுறவன் தனியாக காசு கொடுத்துருந்தா நேற்று வந்திருப்பேன்.
ம். அதான் சொல்கிறேன்.
இந்த டிவி இன்சுலேஷன் பண்ணுறவன், நாங்கள் பணம் கொடுத்துட்டோம்ப்பா அவங்கள்ட்ட, மொத்தமாக நாங்கள் பணம் அனுப்பிட்டோம், நீங்கள் இன்சுலேஷன் ஃப்ரீ தான் அப்படிங்கிறேன்.
ஆ. ம்.
அதுக்கு தான் நேற்று வராமல் இருக்கேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து பண்ணுவோம்னு எல்லாம் காசு காசு காசுன்னு பிடுங்குறாங்கப்பா.
ம்.
எல்லாம் மக்கள் கொடுத்து பழகிட்டாங்க.
இல்லை மம்மி, இப்போ நம்ம வந்து டிவி வாங்கினோம்னா எக்ஸ்ட்ரா அது கூட என்னம்மா வாங்க வேண்டியிருக்கு?
ம் ம்
கொண்டு வர்றவனுக்கு சார்ஜ் கொடுக்க வேண்டியிருக்கு ஒன்று.
ஆமாம். ம்
ரெண்டாவது, அதுக்கப்புறம் வந்த உடனே அதில் எதுவும் இதுன்னா அந்த ஸ்டெப்லைசர் வைக்க வேண்டியிருக்கு.
ஆமாம்
அதுக்கு தனியாக அது ஃபிட்டிங்கோட தரல, ஸ்டெப்லைசர் தனியாக வைக்க வேண்டியிருக்கு.
ஆமாம். ம்
அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் பண்ண வர்றேன் பாருங்க, நம்மளே பண்ண முடியாது.
ம் ஆமாம்
இன்ஸ்டலேஷன் பண்ண வர்றவனுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாம்
இவ்வளோ காசையும் நம்மள்ட்டையே வாங்கிறாங்க.
ஆமாம்.
கடைசி நம்ம டிவி வாங்கினங்கிற பேர்.
பேர். ஆமாம். ஆனால் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் ஒழுங்கா புட்டு போல கொண்டாந்து இறக்கி வச்சாங்க.
ம்.
இந்த அது என்ன லாரி? டிம்பர் லாரி மாரி இந்த லாரி இரும்பு மாதிரி இருக்கும் அந்த லாரி, அதில் கொண்டாந்தாங்க.
டிம்பர் லாரி. ஆ. ம்.
அந்த லாரியில் பத்திரமா கொண்டாந்தாங்க. ஃபுல்லாக லாக்காக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி லாரியில வந்துச்சு.
ஆமாம். அவங்கெல்லாம் எதுவுமே கேட்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
கேட்கவும் இல்லை, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ வந்து அட்ரஸ்க்கு அட்ரஸ்க்கு கரெக்டாக வந்துட்டாங்க.
ஒரு பைசா கேட்கல எங்ககிட்ட. அது அமேசானா ஃப்ளிப்கார்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம். அவங்க கரெக்டாக வந்துட்டாங்க மம்மி.
ம், அட்ரஸ் கேட்டு வந்துட்டாங்க.
இவங்க இவங்க என்னென்னா Pudukkottai யிலே முடிவு பண்ணிக்கிறாங்க மம்மி.
ஆமா ஆமா ஆமா
Arimalam குத்தாந்துருவா, அதுக்குள்ளே வண்டி போகாதுப்பா.
ஆமா.
ஏய் வண்டி போகாதுன்னு எப்படிங்க சொல்கிறீங்க? எல்லா வண்டியும் போகுதுங்க.
ம்.
அதை விட்டுவிட்டு வண்டியெல்லாம் அதுக்குள்ளே போகாது, அங்கிட்டு டூ வீலரில் கொண்டு போ.
ம்.
டேய் டூ வீலரில் கொண்டு போவா, என்னங்க அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிறேன்.
வண்டி வராம வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ஆ அதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏண்டா?
நான் இப்போ யாராக இருந்தாலும் இதுதான் சொல்கிறது, எங்களோட ஃபோர் வீலர் அதில் தான் போகுது வருது தாராளமாக.
ம். ஆமா ஆமா.
என்ன நமக்கு என்ன சிரமம் இருக்குது போயிட்டு வர்றது?
நம்ம நல்லா தான் இருக்கோம். மழை வந்தா மட்டும்தான் அந்த வாரியில தண்ணி நிக்குது.
ஆ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்படி இருக்கையில அப்புறம் அவங்கள்ட்ட ஃபோர் வீலர் தானே, இல்லை பதினாறு வீலரா?
ஆமா ஆமா
அது மாதிரி தானே. அப்போ அவங்களும் கொண்டாந்து இங்கே வ வளைச்சிக்கிறதுக்கு இடம் தாங்கன்னா இந்த தர்றோம்.
ஆமா
இந்த கேட்டை கூட திறந்து விட்டு வீட்டுக்குள்ளே வளைச்சி கொண்டு போங்க, எங்களுக்கு தான் கொண்டு வர்றீங்க, வளைச்சி கொண்டு போங்க.
ஆமா. ம்.
இடமே இல்லை வளைக்கிறதுக்குன்னா சரிங்களா.
ஆமா
அதை விட்டுவிட்டு வரும்போதே அங்கே Pudukkottai யிலே முடிவு பண்ணிக்க வேண்டியது, அந்த தெருவுக்குள்ளே லாரி போகாது, இந்த தெருவுக்குள்ளே லாரி போகாது.
ஆமா ஆமா
ஏங்க என்னங்க இதெல்லாம்? அதுக்காக நீ வச்சிருக்க இடத்துல நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியுமா?
ஆமா.
அதுக்கு எதுக்கு லாரி சர்வீஸ் பண்ணுறோம்?
இல்ல, ரெண்டாவது அவங்கவுங்களும் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தானே இருப்பாங்க.
ம்.
இதுக்காக நாங்கள் சிட்டிக்குள்ளே இருக்க முடியுமா?
ஆ
ஆ?
இதுக்காக நாங்கள் ஆர்டர் போடாமல் இருக்க முடியுமா?
ஆமா, அப்ப சொல்லணும்ல, குக்கிராமத்துல இருக்கவங்க ஆர்டர் போடக்கூடாது அப்படின்னு.
ஆ. ம்.
ரொம்ப பண்றாங்கப்பா.
ஆமாம், அவங்களாவே முடிவு பண்ணிக்கிறாங்க.
ஆமா
அப்படி முடிவு பண்ணி இந்த பையன் இதில் டூ வீலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பல்சரில் போய் ஐம்பது இன்ச்சு டிவி எடுத்துக்கிட்டு வருவாங்கள.
ஆமா. என்கிட்ட வந்த உடனே கத்துனேன், அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க, அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க.
ம்.
நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
என்னடா அது அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க கொடுங்க, நாங்க உங்களை கொண்டாட சொல்லலையே அப்படின்னு.
ம்.
இல்லை, அவங்க Pudukkottai யிலேயே எண்ணெய் கொடுத்து விட்டாங்க, முந்நூற்றம்பது ரூபா நான் கொடுத்து எடுத்தாந்துருக்கேன், மொத்தம் எனக்கு அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு.
ம்.
அதில் நாங்கள் கேட்டு தான் தர முடியும்.
ம். ம்.
நான் அசையவே இல்லை, அப்படியே பையன் சொன்னேன், நாங்கள் கேட்டு தான் தர முடியும், அதெல்லாம் தர முடியும்னா அடக்கிட்டேன் உடனே.
ம். ம். ம்.
முதல்ல வந்தோடனே அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க, அறுநூத்தம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு.
ம். கிடைச்ச வரைக்கும்.
என்னடா காசு என்ன அப்படி மரத்துல காய்க்குதா?
ம். இவன் அறநூற்றம்பது இன்ஸ்டலேஷன் அவன் இன்ஸ்டலேஷனுக்கு காசு இல்லடான்னொடனே கப்சுப்புன்னு ஆகிட்டேன்.
ஆமா ஆமா. கப்பு சுப்புன்னு ஆயிட்டேன்.
ஆ
ஆமா
டேய் வந்து பண்ணி கொடுறான்னா வருவோம், நாளைக்கு வருவோம், நாளான்னைக்கு வருவோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அவன் ஆமாம், கடைக்காரங்க அவங்க என்னென்னா டிவி வாங்கினதோடு சரி, டிவிக்கு பணம் வாங்கியாச்சுப்பா ஓகே அப்படின்றது.
அவங்க கொடுக்க மாட்டாங்க அவருக்கு டிவி விற்கிறவங்க. ஆமா ஆமா. இந்த டைல்ஸ் வாங்கின கடையும் நாங்க வந்து வீட்டுக்கு டைல்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். டைல்ஸ் மட்டுமே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வந்துச்சு.
ம்.
அதுக்கு டைல்ஸ் வாங்கின கடையில பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள்ட்ட வந்து அவங்க காசு வாங்கல.
ம். ம்.
யாருக்கு இந்த லாரி ஏத்துறவன் அவ்வளோ வேலை பார்க்குறேன், அவன் அவ்வளோ டைல்ஸ் எல்லாம் தூக்கி லாரிக்குள்ள வச்சு இங்கேயும் கொண்டாந்து இறக்குறேன்.
ஆ. ம். ம்.
அவ்வளோ வேலை, கஷ்டமான வேலை பாவம். அந்த டைல்ஸ் இறக்குறவன் அவங்கள்ட்ட எதுவும் வாங்க மாட்டேன், அவருக்கு நம்மள்ட்ட வாங்கினேன் பாரு.
ம். ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்மள்ட்ட தான் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் என்னமோ வாங்கினேன் இறக்கிட்டு.
ம். ஆமா. அன்னைக்கு பாவம். ஆனா அன்னைக்கு அவன் மனுஷன்னா இல்ல மம்மி ஒரு ஆ இல்ல மம்மி ஒரு மனுஷன் அவன் லெவலுக்கு மீறி வேலை பார்க்குறேன்னா பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
எவ்வளோ வேலை பார்த்தேன் பாவம். அவனுக்கெல்லாம் நான் கொடுக்கணும். ம் வேலை பார்க்குறேன். ம்
அன்னைக்கு அவன் கல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோடு கல் வந்துச்சு.
ஆமாம்
இப்போ இந்த நம்ம போட்டிருக்கோம்ல இந்த White கல், இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பாக்ஸு.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதே மாதிரி சின்ன சின்ன கல்லெல்லாம் கிச்சன் கொட்டினது, பாத்ரூம் கொட்டினது, சின்ன சின்ன கல்லெல்லாம் பாக்ஸ் எல்லாம் கல் நாலு நாலு கல், எட்டு எட்டு கல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி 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 வேற நம்ம வீட்டுக்குள்ள வேற கொண்டாந்து வைக்கணும்.
அவன் நல்லா வேலை பார்த்தேன் வேலை பார்த்தேன்னா அவன் அவனுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா கூட கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
நல்லா வேலை பார்த்தேன். ஆனால் கடைக்காரங்க ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல. ஆ அநியாயம் பண்றாங்க.
அங்கே டைல்ஸ் விற்கிறவர் ஒன்றும் கொடுக்க மாட்டார் அவருக்கு.
ம். ம்.
லாரி வாடகையும் நம்ம கொடுக்கணும், இவனுக்கு உள்ளதை நம்ம தான் கொடுக்கணும்
ஆ. இல்ல மம்மி, அதெல்லாம் கூட வாடகை ஓகே.
ஆனால் அவங்க அவங்களுக்காக வேலை தானே பார்க்குறாங்க, நமக்காக வேலை பார்க்கலையே.
ம். ஆமா.
அவங்களுக்காக அங்கே வேலைக்கு ஏஜென்ட் எடுத்து அவங்கள்ட்ட தானே வேலை பார்க்குறாங்க.
ம்.
அப்போ அவங்க தானே சம்பளம் கொடுக்கணும். டைல்ஸ்காரன் சும்மா உட்காந்துருவேன் அவருக்கு.
ஆமா. அவங்க தந்திருந்தா அவங்க நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்கல்ல.
கேட்க மாட்டாங்க.
அங்கே கேட்காதீங்க கஸ்டமர்கிட்டன்னு சொல்லிடலாம்ல.
இதெல்லாம் ஐடியா, கடைக்காரங்க ஐடியா. இப்போ டிவிக்காரனா அது மாதிரி தான், நீங்கள் சாமர்த்தியம் இருந்தால் அவங்கள்ட்ட வாங்கிக்கிங்கடா அப்படின்ட்டு இருப்பேன்.
ஆ அப்படின்னு போட்டிருக்கேன். அவன் அதான் சொன்னேன், அது போடையிலே கொரியர் போ இது போடையிலே பார்சல் போடையிலே அமௌண்ட்டு கட்டி போடலையாம்.
ம்
இப்போ நம்மெல்லாம் போய் பார்சல் போட்டினா எப்படி மம்மி பண்ணுவ?
ஆமாம், அமௌண்ட்டு கட்டி தான் போடணும்.
கட்டி தானே போடுவ. அவங்க அமௌண்ட்டை கட்டாமல் போட்டுட்டு அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு போட்டு விட்டுற வேண்டியது.
ம் ம் ம்
அவங்க பார்சல்காரங்கெல்லாம் எப்படி புக் பண்ணுறாங்க பாருங்க.
ம் ஆமாம்.
அமௌண்ட் கட்டலைன்னா சரி அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம் போ போகும்பான்னு.
ம் அதெல்லாம் என்ன கட்டுறவங்க நம்ம இப்போ ஒரு ஜாமான் போடுறோம்னா நம்மள்ட்ட எல்லாம் போடுறவங்கள்ட்ட தானே வாங்கிக்குவேன்.
ஆ. ம். வாங்கி வாங்கி அதுதான் நான் கேட்குறேன்.
நான் தான் சொன்னேன் அவன்கிட்ட, அந்த பையன் இங்கே வந்தவங்ககிட்ட அவன் வேலை சொல்லியிருக்கேன் உனக்கு, நீ அவன்கிட்ட வாங்கணும், எங்கள்கிட்ட கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ம். ஆமா.
நாங்களும் அவனுக்கிட்ட வேலை சொன்னோம், இதை கொண்டு கொடு அப்படின்னு சொன்னது அவன்.
ம். ம். ம்.
என்ன நீ அவன் சொன்னவன்ட்ட வாங்கியன, எங்கள்கிட்ட கேட்கறதுல நியாயம் இல்லை, எங்களுக்கு அவன் சொல்லித்தான் கொண்டாடுற
ம். ம். ஆமா.
அப்படின்னு ஒண்ணுதான் போயிட்டேன்.
ம். எல்லா வினையும் அநியாயம் பண்றாங்க. நமக்கு ஆ நம்மளுக்கு வே-
ரொம்ப அநியாயம் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெ வெளியில இந்த அண்ணன் அத்துக்கூலி அண்ணனே கூலி பார்க்குறவங்க தான் ரொம்ப ஆக்கின பண்றாங்க.
ம்.
மற்றவங்க கூட பரவாயில்ல, இந்த மாச சம்பளம் வாங்குறவங்க கூட பரவாயில்ல, டீசெண்டாக இருக்காங்க.
கொஞ்சம் டீசெண்டாக இருக்காங்க.
இந்த அண்ணன் அன்னைக்கு கூலி வாங்குறவங்க சம்பாத்தியமும் நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அது அநியாயம் பண்றாங்க,
ம். ஆனா அவங்களுக்கு அதே மாதிரி ஒட்டவும் மாட்டேங்குது.
ஒட்டவும் மாட்டேங்குது. ஆனால் பிச்சை தான் எடுக்கிறாங்க.
எவனாவது மம்மி இருங்க, எவனாவது வந்து கொத்தனார் இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், ஆனா ஒருத்தனாவது காசு சேர்த்தேன்டா வீடு கட்டினேன்டா அப்படின்னு ஒரு கொத்தனார் சொல்லுங்க பாப்போம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் அவர் இவர் திணறு சொல்லுவார்.
ம்
ஒரு கொத்தனார் கூட பணமே சேராதவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்க.
ம்
சம்பாதிக்கிறத பற்றி இல்லைன்னு சொல்லலை.
ம் ம் ஆமாம்.
இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரம் வாங்கிட்டு போனேன்னா அங்கிட்ட இங்கிட்ட செலவு, அங்கிட்ட இங்கிட்ட செலவு.
ம்
இல்லைன்னா நம்மளா இருந்தால் அப்படி வாங்கிட்டு வந்தா என்ன மம்மி பண்ணுவோம்?
ஆமாம்.
ஏய் இன்னைக்கு சேர்த்து வைப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு சேர்த்து வைப்பா, நாளான்னைக்கு சேர்த்து வைப்பா.
ஆ ஆ குடிச்சிடுறாங்க குடிச்சிடுறாங்க.
ஆ குடிச்சிட்றாங்க.
அவங்களுக்கு அதில் தான் முக்கால்வாசி போகுதே.
ஆமாம், பெயிண்டர்களும் இப்போ அப்படி இறங்கிட்டாங்க. பெயிண்ட்ரு பெயிண்டரும் தினக்கூலி வேலை எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்.
அப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு முடிச்சோம்னா ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம். ஆ.
நம்ம அதில் ஏதாவது சொன்னோம்னா தகராறு.
ம். கூட குறைச்சி சொன்னோம்னா இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பா.
ஆமாம், அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இல்லைன்னா நம்ம வேற வேலை சொல்லலாம்.
ம். ம்.
அவங்க இந்த வேலையை முடிச்ச உடனே கை காலை கழுவி அடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
அப்படி உனக்கு அந்த தாட் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி சொல்ல முடியும் இந்த வேலையை பார்த்துட்டு போப்பான்னு?
சொல்ல முடியும். ம். ம்.
அந்த தாட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அமுக்கி வச்சா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அது என்னதான் எதுனாலும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
இது முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம போக வேண்டியது.
ம்.
ரொம்ப அநியாயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உலகம்.
ம்.
படித்தவங்க பரவாயில்ல, படித்தவங்க தான் நியாயமாக இருக்காங்க.
ஆனா உங்களுக்கு எப்படி மம்மி தோணுச்சு Paint அடிச்சது பரவாயில்லையா இல்லை வந்து அநியாயம் தானே?
படிக்காதவங்க Paint அடித்தது பரவாயில்ல, இல்லை கூலி கூட கூலி கூட அநியாயம்.
ஆ. ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு நாள் அடிச்சிருந்தா போதுமா இருந்துச்சு.
ம். அப்படின்னா அவங்களுக்கு டைமும் கூட வந்திருக்கும்.
மூணு பேர். ஆமாம், அதுக்காக தான் அவங்க ஐடியா பண்ணிக்கிறாங்க.
இப்போ ஆ பண்ணிக்கிறேன்.
இந்த வெளியே கேட்குறதுக்கு ஆறு ஆள் வேணும், ஏழு ஆள் வேணுங்கிறேன்.
ம்.
அப்பா சாமி, ஆறு ஆளுக்கெல்லாம் என்னால் காசு கொடுக்க முடியாது.
ம்.
ஆறு பேருக்கு எண்ணூறுரூவா மீன் எவ்வளவு வரும்?
ம்.
நாலு ஐயாயிரம் ரூபா வந்துடும் கூலியே.
ஆமாம். இல்லை அவனா இருந்தால் இப்போ விடுவானா?
ஆமாம், அவன் வீடாக இருந்தா விடுவான்.
அவன் வீடாக இருந்தால் இப்போ விடுவானா? ஆறு பேர் விடுவோம்னு விடுவானா?
ஆமாம்
அப்படித்தான் நான் கேட்குறது இப்போ எல்லார்ட்டையுமே.
ஆமாம்
ஏண்டா உங்களுக்குன்னு ஏன்டா சொல்கிற, அடுத்தவங்களுக்கு நீயா இருந்தால் இப்போ விடுவியா?
ஆமாம்
நான் இப்போ சொல்கிறேன் அவங்க வீட்டில் போய், அண்ணே வெளியே அடிக்கிறதுக்கு ஆறு பேர் விடணும்னே அப்படின்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
உடனே அவன் சொல்லுவேன், என்ன மூணு ஆள் போதும்ல ரெண்டு ஆள் போதும்லன்னு குறப்பில்லை. அது மாதிரி தானே நாங்களும்.
ஆமாம்
எல்லாருக்கும் மணி வந்து மரத்துலேயே காய்க்குது.
ஆமாம். இந்த இந்த ஆளுகள்கிட்ட வேலை வாங்குறது தான் பாடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
மற்ற மாதிரி படித்தவங்க பரவாயில்ல.
இல்லை நல்ல சூட்டிக்கே பேசிடணும் மம்மி. அப்படி பேசுனா கொஞ்சம் அடங்குவாங்க.
ஓ, இந்த அவன் அன்னைக்கு Paint அடிக்க செந்தில் வர சொன்னவன் மேலே எங்களையும் பார்த்துட்டு இனிமே தான் புதுசாக செவரே கட்டி Paint அடிப்பேன் போல.
ம். ஆமாம் சொல்கிறேன்.
அவன் மேலே எங்களையும் பார்த்துக்கிட்டு பெரிய மேதாவித்தனமாக பார்த்துக்கிட்டு பட்டி இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படிங்கிறேன்.
ம்.
ஏ பட்டி பார்த்து தாண்டா வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ அப்படின்றாங்க.
பட்டி பார்த்தது இத்தனை நாள் தாங்குச்சு, இல்லைன்னா இத்தனை நாள் தாங்கியிருக்காதுல.
ம்.
பட்டி நல்லா தான் பார்த்துருக்கேன் அவன் மதி.
ஆமாம் ஆமாம். ம். மதி. இப்போ வந்து புதுசாக திரும்ப பட்டி பார்க்குற கொஞ்சம் இடம் இருக்குது, பார்க்கணும்.
ஆமாம், அவன் என்னடானா புதுசாக ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ம்.
என்னைய ஏண்டா ஒருத்தன் வேலைக்கு கூப்பிட்டா கூப்பிட்ட வேலைக்கு போவீங்களா செய்வீங்களா?
ம்.
புதுசாக இவங்க வாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம தான் உஷாராய்க்கணும், ரொம்ப உஷாராய்க்கணும். ஆமாம்
ஆமாம் அப்பா, ஒருத்தன்ட்ட வேலை வாங்குறதுக்குள்ளேயே நம்ம தான் உஷாராகி.
ஆமாம்,
இப்போ படித்தவன்னா இதை பண்ணி கொடுறான்னா தெளிவாக பண்ணி கொடுத்துறாங்க மாமி.
தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ அப்படி இல்லைனாலும் இந்த இப்போ சாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சார் சொல்கிறாரு, இதை பண்ணி கொடுப்பா, பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாருன்னா, சாருக்கு இருந்து வெயிட் பண்ணி இந்தாங்க சார் முடிச்சிட்டேன் சார்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ இவங்க எல்லாம் மாதிரி நான் முடிச்சிட்டேன் வேலை முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு போகிறதில்ல, கொஞ்சம் பண்பாக நடந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவர் வேறு ஏதாவது ஒர்க்கில் இருந்தாருன்னா சரி அஞ்சு நிமிஷம் நிற்போம், வருவார் வருவார் அப்படின்னு வெயிட் பண்ணி பண்பாக இருக்கா.
ஆ ம்.
இவங்க என்ன முடிச்சிட்டேன் கைகளோட என்ன பண்ணுறான்?
ஆமாம், என்னமோ பெரிய ஹார்ட் ஒர்க் இவங்க பண்ணுறாங்களாம், அதுக்காக அப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பேர், அது வலிக்காம தான் பண்ணுறாங்க. மூணு பேரை ஒரு இதுக்கு கூப்பிட்டுக்கிட்டான்னா அவருக்கு என்ன வலிக்க போகுது?
ஆமாம். ம். ஆமாம்.
ஏன்னா சத்து சத்து நேரம் பார்க்கறது யார் வேணாலும் பார்த்துடலாமே.
ம். ஆமாம்.
வருத்திக்கிட்டோன்னு பார்க்கல, நம்ம வீட்டுக்காரர் தான் வருத்திக்கிட்டு பார்க்குறோம்.
ம்.
நம்ம தான் ஒதுங்க வச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு ஒதுங்க வச்சு.
ஆமாம், பாவம்.
ம்.
நீங்களும் நானும் தான் அவ்வளோ தூரம் வேலை பார்த்தது அன்னைக்கு.
ஆமாம்
அவங்க அடிக்கணுன்றதுக்காக எடுத்து கொடுத்தோம் பாருங்க இவ்வளோ தூரம் வெளியே அன்னைக்கு.
ஆமாம். ஆனால் இப்போ இப்போ வந்து ட்ரெயின் இதில் ஜாமான் எல்லாம் நம்ம இதில் கொண்டு போனோம்னு வச்சுக்க, கண்டெய்னர் மாதிரி இதில் வீடு மாற்றி கொண்டு போனோம்னா அதை அடைஞ்சதாக இருக்க வீடு அங்கே சுத்தம் பண்ணி தரக்கலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் சம்ம காசு கொடுத்தா கிடைக்குமா?
ஆமாம். இல்லை அதுக்குன்னே சர்வீஸ்லாம் வச்சுருக்கா.
சர்வீஸ் வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயம்புத்தூர் சென்னையில் தான் வந்துருச்சு. ஆனால் இங்கெல்லாம் வர்றதுக்கு லேட் ஆகும்.
இங்கே இல்லை வரல. ஆமாம், அவங்க க்ளீனாக பார்த்து கொடுத்துட்டு போயிடுவாங்களா?
வந்துருச்சு.
ஒரு ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆஸ்திரேலியா எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆஸ்திரேலியாலலாம் இருக்குது. ஆஸ்திரேலியாலேருந்து ஒன்று பிடிச்சில சொன்னுச்சுல, நாங்கள் வந்து பேக் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பேக் பண்ணி ஹாலில் மட்டும் வைப்பாங்களாம்.
ஆ, அவங்க வந்து தூக்கி வச்சுக்குவாங்க.
அவங்க வந்து தூக்கி கொண்டு போய் வச்சு அங்கே கொண்டு போய் ஹாலில் கொண்டு போய் வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம திரும்ப எடுத்து நம்ம இடத்துல கொண்டு போய் வச்சுக்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல இல்லை. ம். என்னென்ன மீன் இறக்கியிருக்கோம்?
இந்த சொரக்காய் கூட்டுக்கு நறுக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
சொரக்காய் கூட்டு, கருணக்கிழங்கு குழம்பு வச்சுட்டு பச்சரிசி சாதம் வடித்து, மத்தியானத்துக்கு தோசை, காலையில் சாதம்,
ம். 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 ஓ, பச்சரிசி சாப்பாடு.
பச்சரிசி சாப்பாடு. ஆமாம்.